ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்துட்டு இந்த விலகல் அப்படின்ற ஒரு முடிவு வந்துட்டு ஒருவேளை விஜய் அவர்களோட இன்ஃப்ளூயன்ஸ்னால வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு பர்சன் தானா சார்? பண்ணுவாரா?
புத்தக விழாவில் விஜயை ஃபிக்ஸ் பண்ணுறது யார்? கிட்டத்தட்ட இவர் தான் இருந்திருப்பார்.
ஓகே.
அதில் திருமாவளவன் வர வச்சு அவர் மூலியமாக அதை அரசியல் பேசலாம்னு நினச்சிருப்பார்.
ம்.
திருமாவளவன் வரல.
வரல.
இதில் விலகும் போது கூட அவர் எனக்கு தந்தை, ஆசான், அவருடைய ஆலோசனை கேட்பேன்னா சொல்லிட்டு இப்படி தான் விலகணும். இதை விட்டுட்டு திருமாவளவன் ஒரு ஆளா?
ம்.
ஏன்னா விசிகால ஒரு டீமு இவர் நீக்கினதை பரிதாபமாக பார்த்துக்கிட்டு இருக்குது. பல நிர்வாகிகள் இவருக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் ம்.
ஓகே திருமா, ரெண்டே ரெண்டு சீட்டு தான் எம்எல்ஏ சீட்டு அப்படின்னா ஓகேங்க, உங்கள் நட்பு தேவைங்க அப்படின்னு இருப்பார். ஒவ்வொருத்தருமே இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கங்க, யார் கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்னு அது அவங்க கட்சியுடைய கொள்கையாக இருந்தாலும் அது நடைமுறையில் என்ன பிரச்சனையை கொண்டு வருது? நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லைனாலும் நீங்கள் இல்லை.
ம்.
ஏன்னா நீங்கள் தேர்தலில் இது வரைக்கும் அடைஞ்ச தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட்டணின்னு ஒன்று இல்லைன்னா திமுக ஜெயிச்சதாக கிடையாது. நான் அதிமுக ஜெயிச்சிருக்கு.
ம். ஓகே சார். இப்போ ந- நம்ம விஜய் அவர்களோட கட்சியை பத்தி பேசிட்டு இருந்தோம். எதுவுமே சரியா இல்லை, கரெக்டான அரசியல் அஹ், பின்புலம் இல்ல இல்லாதவங்க தான் எல்லாருமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்துட்டு இந்த விலகல் அப்படின்ற ஒரு முடிவு வந்துட்டு ஒருவேளை விஜய் அவர்களோட இன்ஃப்ளூயன்ஸ்னால வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு பர்சன் தானா சார்? பண்ணுவாரா?
இவர்களை எல்லாம் இயக்குவது, ஆதவ அர்ஜுனை இயக்குவது திமுகவோ இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறவர்களோ இல்லை திருமாவளவனோ அல்லது அந்த விழாவில் பேசின விஜயோ கிடையாது.
கிடையாது. ம்.
இவர்கள் அனைவரும் ஆதவ அர்ஜுனால் இயக்கப்படுகிறார்கள் அப்படி தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அங்கேருந்து ஸ்ட்ராட்டஜி டீம்லேருந்து வெளியில் வந்தால் பிறகு இந்த விடுதலை சிறுத்தைகளை இணைஞ்சதும் சரி, இங்கே இணைஞ்சிட்டு ஆளூர் ஷாநவாஸ் மாதிரி திமுக புகழ்ந்துட்டு போயிருக்கலாமே.
ம்.
அப்போ அங்கே ஒரு டக்குன்னு ஒரு ஆப்போசிட் இது எடுத்து பேட்டி கொடுக்கும்போது ஒரு ரெண்டு பேட்டி பெரிய அளவில் முதல்ல ஜூனியர் விகடன் கொடுக்குறாரு பிரிண்டில், அது பெருசாக ஆனவுடனே அந்த ரூட்லேயே பிடிச்சி அவர் சேனல்லாம் கொடுக்கும்பொழுது அது பெரிய ஒரு ரீச் ஆகுது. அந்த நேரத்தில் தான் அந்த மாநாடு நடக்குது, மது ஒழிப்பு மாநாடு.
ம்.
எழுச்சி மாநாடு இருக்கு நடக்கும் போதே ஆதவ அர்ஜுன் யார் அப்படின்ற கேள்வி வந்துடுது. இது நடக்கும்பொழுது இன்னும் ஒரு பெரிய அளவில் எக்ஸ்போஷர் ஆயிடுறாரு. அப்போது அந்த மாநாட்டிலையும் அவருக்கு பார்த்தீங்கன்னா விசிகால திருமாவளவனுக்கு ஈக்குவலாக இவருக்கு வரவேற்பு இருக்குது. அப்போ தொண்டர்கள் மனநிலை இவர் சொல்கிற கருத்துக்கு ஓகேன்றது தெளிவாகுது. இது அவருக்கு ப்ளஸ்ஸாகவும் அமையுது, மைனஸாகவும் அமையுது. மைனஸ் என்ன, விசிகாக்குள்ளே இவர் வச்சிருந்தா சிக்கல்னு ஒரு டீம் ரெடி முடிவு பண்ணுது. ப்ளஸ் என்ன, இங்கே மட்டும் இல்லை, ஊடக வெளிச்சம் அவர் மேலே உழுது பெருசாக மாறுறாரு. அதுக்கு அடுத்தது தான் அந்த விழா, புத்தக விழா. புத்தக விழாவில் விஜயை ஃபிக்ஸ் பண்ணுறது யார்? கிட்டத்தட்ட இவர் தான் இருந்திருப்பார்.
ஓகே.
அதில் திருமாவளவன் வர வச்சு அவர் மூலியமாக அதை அரசியல் பேசலாம்னு நினச்சிருப்பார்.
ம்.
திருமாவளவன் வரல.
வரல. ம்.
அதையும் பயன்படுத்தி அந்த மாநாட்டில் ஸ்கோர் பண்ணது யாருன்னா இவர் தான்.
ஆதவ் அர்ஜுனா.
விஜய் வந்து ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் மட்டும் தான் தொடுவார்.
ம்.
இரநூறு தொகுதி திருமாவளவன் வராது, இன்னொரு ஒரு சப்ஜெக்ட் தொடுவார். இவர் ரொம்ப பெருசாக பேசி இது பண்ணுவார்.
பேசு.
அப்போ தன்னைக்கான ஒரு ரூட்டை அவர் போட்டு அப்போ தெரியும் இந்த மாநாடு இந்த இந்த புத்தக வெளியீட்டை நடத்தும் பொழுதே விசிகால நம்ம இருக்க மாட்டோம், அதுக்கான ப்ரெஷர் அவர் மேலே விழுந்துரும் அப்படின்றது தெரியும்.
ம். ஓகே.
அப்போ அதை ஏன் நம்ம பயன்படுத்திக்கூடாதுன்னா ஏறி அடிக்கிறது. அப்போ ஏறி அடிக்கும் போது என்ன முடிவுன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
முடிவு தெரிஞ்சுது. உடனே திருமாவளவன் மேலே கோபத்தை கொட்டுறதோ எதுவும் பண்ணாலும் அது இவருக்கு பேக் ஃபயர் ஆகும் தெரியும்.
ம்.
அதனால தான் கொஞ்சம் பொறுமை, அப்புறம் விளக்கம் விளக்கத்தை எடுத்து எடுத்துக்க முடியல, மற்றவங்க பேசுறது, இவர் டிவி கொடுத்த பேட்டி, இதெல்லாம் அப்படி போகுது. இதில் விலகும் போது கூட அவர் எனக்கு தந்தை ஆசான், அவருடைய ஆலோசனை கேட்பேன்னா சொல்லிட்டு இப்படி தான் விலகணும். இதை விட்டுட்டு திருமாவளவன் ஒரு ஆளா, அவர் இதாக இருக்கார், இப்படி ஒரு திமுகவுக்கு இருக்கிறார், அடிமையாக இருக்கிறார்லாம் போட்டால் இவருக்கு அதை முடிஞ்சிடும்.
இவருக்கு பேக் ஃபயர் ஆகிடும். ம்.
ஏன்னா விசிகால ஒரு டீமு இவர் நீக்கினதை பரிதாபமாக பார்த்துக்கிட்டு இருக்குது.
இன்னொரு பக்கம்.
பல நிர்வாகிகள் இவருக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இதையும் பயன்படுத்தணும். இதுதான் ஒரு அதுதான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு.
ஓகே.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு தலைவர் அரசியலுக்கு போனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஷைன் ஆகலாம்.
ம்.
அந்த வேலையை பண்ணுறாரு. அதனால் விஜய்யுடைய ரோல் இதில் ஒன்றும் பெருசாக கிடையாது.
கிடையாது.
அவருக்கு ஒரு மேடை கொடுத்தோன்னா அவர் அவர் பாணி அடிச்சுட்டு போயிட்டார்.
ம்.
அதோட போயிட்டார் ஷூட்டிங்க்கு. அது கொஞ்சம் பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு.
Okay sir. Stalin அவர்களோட நட்பெயர்ல இருந்தேன், அது வந்துட்டு ஒரு சிலருக்கு பிடிக்கல, அதை சிதைக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிக தலைவர் திருமா அவர்கள் வந்துட்டு ஒரு ப்ராப்பர் டிஎம்கேவோட தொண்டர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு சார். இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
அவர் பாவங்க. அவர் அதாவது கையறு நிலைன்னுவாங்க. இந்த பக்கம் அந்த அந்த ஆதவு பேசுறது கரெக்டாக தான் இருக்குது. இதுக்கு சரின்னா நம்ம பசங்க நம்மளே காலி பண்ணுவானுங்க போல். சரி கொஞ்சம் அப்படியே ஏன்பா கொஞ்சம் இருப்பா அப்படின்னா அந்த பையன் கேட்க மாட்டேங்கிறான்.
ம்.
சரி அதை அப்படியே ஓட்டின்னு போகலான்னு பார்த்தா மேலே இருந்து போட்டு நெருக்குறாங்க. ரொம்ப போக முடியாதுன்னு முடிவெடுத்தா நம்ம கட்சியை உடச்சிருவாங்க போல், நம்மளே கட்சியில் இருக்க முடியாது போல், எக்ஸு தலைவர் ஆகிடுவோம் போல்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறது அப்படின்றத இதில் தான் அவர் இது பண்ணுறாரு. சரி அப்பப்போ அவர் முதல்வர் தானே, பெரியவர் அந்த இதுக்கு கூட்டணிக்கே.
ம்.
அதனால் அவர் மனம் கவர்ற மாதிரி நான் இன்னைக்கு காலையில் என்ன கலர் சட்டை போடணுன்னு கூட நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க.
கே. ம்.
இந்த கலர் சட்டை இந்த கலர் பேண்ட்டு போடுங்கன்ற அளவுக்கு நான் இவ்வளோ ஒரு நெருங்கிய நட்புங்கன்ற அளவுக்கு போகிறாரு. அதனால் இது நீடிக்காதுங்க. இது வந்து த அவர் நான் நான் எப்படி எதிர்பார்க்குறேன்னா, இன்றைக்கி அவர் சொன்ன அந்த ப்ரீமெச்சூர் தான். இன்றைக்கி எதாவது பண்ணால் கட்சியில் பிரச்சனையாகி ஏதாவது உடச்சிருவாங்களோன்னு கொஞ்சம் பயம் இருக்குது.
பயம் இருக்கு.
தேர்தல் நெருக்கத்தில் பாருங்கள், என்ன சொல்லுவாங்க, மார்க் my வேர்டுன்னுவாங்களா, என்ன எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
தேர்தல் நெருக்கத்தில் உங்களுக்கு ஆறு சீட்டு தான், நாலு சீட்டு தான் அப்படின்னா அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு தான் அன்றைக்கி அவங்க முடிவு எடுப்பாங்க தவிர, இல்லைங்க நாலு சீட்டுனா பரவாயில்லைங்க, என்ன சொன்னீங்க, முதல்வர் ஸ்டாலினுடைய
ம்.
ரொம்ப அவரோட நட்பெயர்ல இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
அதை ரொம்ப மெயின்டைன் பண்ணணும்னு தானே பார்க்குறேன்றாரு.
ம்.
ஓகே திருமா, ரெண்டே ரெண்டு சீட்டு தான் எம்எல்ஏ சீட்டு அப்படின்னா ஓகேங்க உங்கள் நட்பு தேவைங்க அப்படின்னு இருப்பார். இதே முதல்வர் தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்னை வெளியே அனுப்பிச்சார் அப்படின்னு சொன்னவர் தான்.
ம்.
அதனால் அந்த அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை.
நண்பனும் இல்லை. ம்.
அதனால் நீங்கள் நீங்கள் போகலன்னா பாமக அங்கே போயிடும் ஏடிஎம் கூட, அவ்வளோதான், அதான் நடக்க போகுது.
ம். <chuckles>
அதனால் நீங்கள் என்ன முடிவு எடுக்கின்றது தான் அடுத்த கட்டம் கட்சியை நகர்த்தும். இல்லைங்க நான் நாலு சீட்டுக்கே ஓகேங்க, இங்கே இருக்கிறதெல்லாம் எம்எல்ஏ, அங்கே போனால் சீட்டு தான், பத்து சீட்டு வாங்கினா பத்தம் தோக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் காலத்துக்கு ஒவ்வாத முடிவு எதாவது எடுத்தாங்கன்னா, ஏன்னா சூழ்நிலையை பொறுத்து எடுக்கிறவன் தான் அரசியல்வாதி.
ம்.
கரெக்டாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாவு மழை அடிக்குதா அப்போ போய் யாரும் உப்பு வைக்க மாட்டாங்க, கரைஞ்சிரும். காற்று அடிக்கும் போது மாவு விற்றா பறந்துடும். அப்போ அதுக்கேற்ற முடிவு எடுக்கணும். அந்த முடிவை எடுக்காதவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள்.
ம்.
வைகோ, மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் ஆறு மாதம் கூட வருவார், ஒரே ஒரு ட்வீட் போடுவார்.
ம்.
அந்த ட்வீட்டை நம்ம படித்து தெரிஞ்சதுக்கு ரெண்டு நாள் ஆகிடும், அதோட போயிடுவார். என்னங்க அப்படி பண்ணுறீங்கன்னா, யாரும் முழு நேரம் வாழ்க்கை முழு நேரம் மனிதனே இல்லைன்ட்டாப்புல, முழு நேர கணவன் இல்லை, முழு நேர தந்தை இல்லை, முழு நேரம் இது இல்லைன்ட்டாப்புல. நான் நடிகனா மட்டும் இவர் முழு நேரமாக இருப்பார். அதனால அப்போ மக்கள் பார்க்குறாங்க, ரைட்டுங்க நீங்கள் முழு நேரம் அரசியல்வாதி இல்லை, பார்ட் டைம் தானே, நாங்களும் உங்களை பார்ட் டைமாக வச்சுக்கிறோன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
ஒவ்வொருத்தருமே இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கங்க, யாரு கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்னு அது அவங்க கட்சியுடைய கொள்கையாக இருந்தாலும் அது நடைமுறையில் என்ன பிரச்சனையை கொண்டு வருது? நீங்கள் ஓட்டு பர்சன்டேஜை உயர்த்தலாம், அதை தாண்டி அடுத்த முன்னேற்றம் என்ன?
ம். எதுவும் பண்ண முடியாது.
ஒரு மக்கள் பிரதிநிதியாக மாறுவதற்கான வாய்ப்பு இழக்கிறீர்கள்.
வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ம்.
இப்படி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எடுக்கிற முடிவு தான் அவர்களுடைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஒரு மூப்பனார் தொண்ணூற்றி ஆறில் காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி, இது காங்கிரஸ் ஏடிஎம்கே கூட்டணி மூப்பனார் ஒத்துக்கிட்டே இருந்தாருன்னா தமாகான்னு ஒன்று பிறந்திருக்காது. ஒரு நாற்பது சீட்டு எம்பி சீட்டு பெருசாக அது மாதிரிலாம் வந்திருக்காது, வேறு ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். ஆனால் அன்னைக்கு இதை ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரு மறுதளிச்சு வெளியே வந்தனால தான் தமாக பிறந்தது. ஆட்சியில் ஒரு பெரிய அளவுக்கு செல்வாக்காக ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் அவங்க தீர்மானித்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கலைஞரோட இருந்தோமே, இப்போ சார் திரும்ப சொல்கிறார்ல, எப்படியாவது ஸ்டாலினுடைய நட்பு அப்படின்னு மூப்பனார், எப்படியாவது கலைஞருடைய நட்பு கூடவே வாஜ்பாயின் நட்பும் கிடைக்கிறது அப்படின்னு தொண்ணூற்றி ஒம்பதில் பிஜேபி கூட டிஎம்கே போகும்போது இருந்திருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் பெரிய வந்துருக்க முடியாது.
ம். ம்.
உடச்சிட்டு வெளியே வந்து அதிமுக கூட கூட்டணி ரெண்டாயிரத்தி ஒன்றில் மறுபடியும் ஆட்சி கண்டினியூ ஆகுது. இவங்களும் பெருசாக ஜெயிக்கிறாங்க. ஏடிஎம்கே ஆட்சியோட கூட்டணி. நம்ம டி எந்த ஏடிஎம்கே எதிர்த்து கலைஞர் கூட போனோமோ அந்த ஏடிஎம்கே கூட சேர்றதான்னு பார்க்கலையே. அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை கரெக்டாக முடிவெடுத்தாங்க. காலத்துக்கு முடிவெடுக்கிறவங்க தேடுறாங்க.
ம். இதே மாதிரி தான் சார் இப்போ டிஎம்கே வந்துட்டு ஒரு பெரிய கட்சி அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா தொடர்ந்து இந்த கூட்டணி கட்சியில இருக்கவங்களெல்லாம் ஒரு அடிமை மாதிரி நடத்துற மாதிரியே இருக்கே சார். யாருமே வந்துட்டு டிஎம்கேவை அப்போஸ் பண்ற மாதிரியோ இல்ல நம்மளோட ஒரு உரிமைக்காக நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியோ பேசின மாதிரி இங்க எதுவுமே தெரியல. இந்த சூழல் நிலவரத்துக்கு என்ன காரணம் சார்?
கூட்டணியில் இப்போ அதுக்கு நான் ஆதவ அர்ஜுனே கொண்டு வரேன். இவர் இங்கே ஆரம்பித்தோன்னே ஐடி விங்லேருந்து பலரும் வச்ச விமர்சனம், நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லை, ஆறு சீட்டு நாங்கள் தான் கொடுத்தோம், இத்தனை எம்எல்ஏ இப்போ இருக்காங்கன்னா நாங்கள் கொடுத்தோம், ரெண்டு எம்பி இருக்கா நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு. கவுண்டர் என்ன கொடுத்தாரு அவர்? நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லைனாலும் நீங்கள் இல்லை.
ம். ம். இல்ல.
ஏன்னா நீங்கள் தேர்தலில் இது வரைக்கும் அடைந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட்டணின்னு ஒன்று இல்லைன்னா திமுக ஜெயிச்சதாக கிடையாது. ஆனால் அதிமுக ஜெயிச்சிருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் தனியாக நின்று இரநூத்தி முப்பத்தேழு தொகுதியும் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிற்க வச்சு கூட்டணி சின்ன சின்ன கட்சியை கூட தன்னுடைய இரட்டை இலை சின்னத்தில் நிற்க வச்சு ஜெயிச்ச வரலாறுலாம் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு அந்த இது கிடையாது. அப்போது நீங்கள் இவ்வளோ இவங்க ஜெயிக்கிறாங்கன்னா இருபது பர்சன்ட் வரைக்கும் கூட்டணி கட்சிகளுடைய பங்கேற்பு. அப்போ கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா திமுக ஆட்சியை பிடிச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதையை வந்து கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கொடுப்பாரு. அந்த பேச்சுவார்த்தை சீட்டு கூட ஓரளவுக்கு இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்க என்றும் இல்லாத அளவிற்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்டிஏ கூட்டணி வீழ்த்தணுன்ற ஒரே லட்சியத்துக்காக எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்தது.
ம்.
இவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு பெரிய அளவில் எல்லாருக்கும் பத்து சீட்டு, ரெண்டு சீட்டு, ரெண்டு சீட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அவங்க அதே மாதிரி எதிர்பார்த்தாங்க. இப்போ ரெண்டு சீட்டுனா ஆறு ஆறு பன்னெண்டு எம்எல்ஏ கேட்கலாம், அட்லீஸ்ட் பத்து கிடைக்கும். சிபிஎம் பதினஞ்சு கிட்டே கேட்டு நிற்பாங்க. சிபிஐ ஒரு பன்னெண்டு பதிமூணு நிற்பாங்க. காங்கிரஸ் அறுபது சீட்டு கொடுத்தும் முடியாது, அறுபத்தி மூணு வேணும்னு சண்டை போட்டு கட்சி கூட்டணியை உடையிற கண்டிஷன்லாம் போனதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அப்போது நமக்கு ஒரு ஐம்பது அறுபது சீட்டு கேட்கலான்னு நீங்கள் சொன்ன அந்த பெரிய அண்ணன் மனோபாவம் அலட்சியமாக நடத்தலை, பெரிய அண்ணன் மனோபாவம்னுவாங்க.
ம்.
இவ்வளோ தான் சீட்டு, நாங்கள் வரணும், பத்து வருஷம் ஆட்சியில் இல்லை, என்ன பண்ண சொல்கிறீங்க, நாங்கள் வரதுக்கு கொஞ்சம் கூடுதலாக சீட்டு நிற்கணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருபத்தஞ்சி சீட்டு. இது வரைக்கும் காங்கிரஸ் அப்படி நின்னதே கிடையாது, ஏற்றுக்கிட்டு நிற்கிறாங்க.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் ஆறு சீட்டு, கம்யூனிஸ்டுகள் எட்டு ஒம்பது சீட்டு கூட ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களும் ஆறு சீட்டு, எல்லாருக்கும் ஆறு சீட்டு. முடியுதா? இதை வந்து பெரிய நம்ம மனப்பாவம். சரி, ஜெயிச்சு வந்துட்டீங்க, ஆட்சியை பிடிச்சிட்டீங்க. அந்த கூட்டணி கட்சிகள் இன்னத்து பண்ருட்டி வேல்முருகன் கேட்குறாருல்ல, ஒரு மரியாதை வேணாவா, என் தொகுதிக்குள்ளே வர்றீங்க, ஒரு அமைச்சர், எனக்கு என்னன்னு வர்றீங்க கேட்குறாரு.
ம். ம்.
இதே கேள்வியை மற்றவர்கள் என்ன கேட்குறாங்க, கூட்டணி கட்சிகள் எல்லாரும் இருக்கும் பொழுது seeman கேட்டார், இவங்களால அவங்களால அவங்களாலாம் ஜெயிக்கிறீங்கல்ல, ஆனால் நாங்கள் தான் ஜெயிச்சோன்னு இது பண்ணுறீங்க, அவங்க எல்லாரும் உங்களை ஆளை சொல்லி வேடிக்கை பார்க்குறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கூட்டணி கட்சிகளுக்கு எதுவுமே பண்ணல. அதை தான் அந்த மனோபாவமாக தான் திமுகவுக்கு எப்போவுமே இருக்குது. அதில் இருந்து தான் இவங்களை பார்க்குறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியா ரெண்டு சீட் நாங்கள் போட்ட பிச்சைன்ற மாதிரி தான் பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் இவங்க எல்லாம் இருந்தனால தான் அவங்க வந்ததுன்றதை அந்த சைடு மறந்துடுறாங்க, இந்த சைடை மட்டும் பார்க்குறாங்க.
ம்.
அப்போ இது ஏன் இந்த நிலைமை அப்படின்னு பார்த்தா, கூட்டணி கட்சிகளும் எப்பா தேர்தலில் கூட்டணி முடிஞ்சு போச்சு, ஜெயிச்சிட்டோம், எங்களால் நீங்கள் ஆட்சி பிடிச்சிட்டிங்க, உங்களால் நாங்கள் ரெண்டு எம்பி ஜெயிச்சிட்டோம், நான் வந்து ஆளுக்கு ரெண்டு ஜெயிச்சிட்டோம், ரைட்டுப்பா, நீ உன் வழியை பாரு, நான் வழியை பாரு, ஏதாவது பிரச்சனை வந்தால் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோங்க, அடுத்த ஒரு சூழ்நிலை அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம், அடுத்த அஞ்சாண்டுக்கு நாங்கள் வந்து இஷ்யூ பேஸில் தான் நாங்கள் இயங்குவோம்னு அப்படி இயங்கிட்டு இருந்த கட்சிலாம் இருக்குது.
ம். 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 ம்.
சிபிஎம்லாம் அப்படி இயங்கியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. மழையே ஆனாலும் என்ன ஆனாலும் நாங்கள் அப்படியே இருப்போம், எதுவும் கண்டுக்க மாட்டோம்னு இயங்குறது. ஒரு படத்தில் வடிவேலு டீ கடைக்காரனை போய் மறைப்பாப்புல மாமூல் கேட்டு, மாமூல்லாம் தரதில்லைன்னொன்னே என்னடா பண்ணுறா இவன்ட்டு ஓடி வந்து ஒரு தெருமுனையில் உட்காந்துப்பாப்புல. அப்போ கூட வரவனை கூப்பிட்டு சொல்லுவார், அவன் கடையை மூட்டு ஓட்டானா நமக்கு அடிமை, திறந்து வச்சிருந்தா நம்ம அவனுக்கு அடிமைன்னுவாப்புல.
ம். அவன் நமக்கு ம்.
அவன் கடையை மூட்டு ஓடிடுவான். ஓடனோடனே அடிமை சிக்கினா வாடான்னு, அவ்வளோதான். நீங்கள் எதிர்த்து நின்று கொள்கை அடிப்படையில் தாங்க, கூட்டணின்றது தொகுதி பங்கீடு தான், விமர்சன ரீதி அரசியல் தான் நாங்கள் பண்ணுவோன்னு திருமாவளவனும் மற்ற இவங்களே மக்கள் நல கூட்டணி தானே இங்கே வந்தாங்க.
ம்.
நாங்கள் மக்கள் நல கூட்டணி அப்படி பண்ணுவோன்னு பண்ணியிருந்தா திமுகவுக்கு பயம் இருந்திருக்கும், இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நடத்த மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கடையை மூடிட்டு ஓடிட்டாங்க.
ஓடிட்டாங்க.
உடனே இவங்க பார்க்குறாங்க, ஐ அடிமை சிக்கிட்டான்டான்ட்டு அடிக்கிறாங்க. அவ்வளோதான், இதுதான் அரசியல்.
<chuckles>